بسم الله الرحمن الرحيم.
சஹீஹ் இப்னு ஹிப்பான்ல பதிவாகிறது. அல்லாம இப்னு அசாக்கிர் பதிவு செய்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபியுடைய ஒரு அசர் சொல்றாங்க, அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் மொத்தமாக நூத்தி நாலு வேதங்கள் அல்லாஹ் இறக்கினான். நாலு வேதம் நூறு ஏடு. நாலு வேதம் என்ன? தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன், ஃபுர்கான். இது நாலும் வேதம். மற்ற நூறு ஏடுகள் என்னென்ன ஏடுகள்? ஐம்பது ஏடுகள் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம்டா யார் தெரியுமா? புதுசா இருக்குது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன், அவரும் ஒரு நபி. ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் முப்பதாவது முப்பது ஏடு. இப்ப நூறுல ஐம்பது யாருக்கு? ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்து. முப்பது யாருக்கு? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்து. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் நாலாவது வானத்துல இருக்காங்க இப்பயும், நாலாவது வானத்துல. புகாரில வருது. பத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு, பத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்துலயும் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். என்ன, அவருக்கு தௌராத் வேதத்தையும் கொடுத்து எக்ஸ்ட்ராவா அல்லாஹ் பத்து ஏடுகளையும் கொடுத்திருக்கான். ஏடுண்டா என்ன? அதுல மார்க்கத்துடைய சட்டங்கள், விளக்கங்கள் எல்லாமே இருக்குது. அல்லாஹ் என்ன செஞ்சானாம், ஹசனுல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இந்த நூத்தி நாலு நாலு வேதங்களுடைய விளக்கத்தையும் நூறு ஏடுகளுடைய விளக்கத்தையும் அவுதஅ உலூமஹா அர்பஅத்தம் மின்ஹா அத்-தௌராத் வல் இன்ஜீல் வஸ்-ஜபூர் வல் ஃபுர்கான் சும்மா அவுதஅ உலூம ஹாதிஹில் அர்பஅ அல் ஃபுர்கான். இந்த நூத்தி நாலு ஏடுகளுடைய விளக்கத்தையும் அல்லாஹ் இந்த குர்ஆன்ல இறக்கினான். நூ முழு நபிமார்களுக்கு விளக்கப்பட்ட எல்லாத்துடைய சுருக்கம் தான் என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
குர்ஆன்.
என்னுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீடித்து நிலவட்டுமாக என்ற உயரிய பிரார்த்தனையோடு இன்று நாம் வந்து என்ன காணொலியை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் வந்து நிறைய பேருக்கு வந்து உலகளாவிய ரீதியிலே குர்ஆனை வந்து ஓத தெரியாமல் இருந்து கொண்டிருக்குது. இந்த குர்ஆனை ஓத தெரியாமல் இருக்கிறது உண்மையிலேயே நாம் வந்து பயப்பட வேண்டிய அல்லது வந்து மனசுக்கு வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். நாம் ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு, இஸ்லாமியனாக இருந்து கொண்டு இந்த நம்முடைய புனித வேத நூலான குர்ஆனை ஓத தெரியாது அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் கவலை இல்லாமல் அப்படி இருப்போம் இருந்தால் நாங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த முஸ்லீமாக இருக்க முடியாது. அந்த வகையிலே அல்லாஹுடைய கலாம திருவசனத்தை நாங்கள் அந்த புனித நூலை ஓதுறதுக்கு கொஞ்சமாவது ட்ரை பண்ணணும். அதற்கான ஒரு முயற்சியை களத்தை உருவாக்கி தரது தான் இந்த வீடியோட உன்னதமான ஒரு நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் நீங்கள் எங்களோட சேனலோட இணைந்திருங்க.
நாங்கள் உங்களுக்கு இந்த குர்ஆனை எப்படி படிக்கிறது ஓதுறது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக திட்ட தெளிவாக உங்களுக்கு புரிகிற போல நீங்கள் விரும்பின மாதிரி சொல்லித்தரத்துக்கு நான் இன்ஷா அல்லாஹ் ரெடியாக இருக்கிறேன். இது உங்களுடைய Tube Net News Tamil உங்களோடு இருக்கும். வாங்க நாம குர்ஆனை வந்து எப்படியெல்லாம் ஓதலாம், அதனுடைய ஃபாய்தாக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து முதல் கட்டமாக நாங்கள் பார்த்து கொண்டு போவோம். முதலாவது குர்ஆனை ஓதுறவருக்கு ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். அதே நேரத்தில் வுதுவோட ஓதுற நேரம் அதற்கு வேறு நன்மைகள், தொழுகையிலே ஓதுகின்ற பொழுது அதற்கு வேறு நன்மைகள், இப்படியாக குர்ஆனை ஓத கேட்டுக்கொண்டிருப்பதற்கு வேறு நன்மைகள், இப்படியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய மகிமையை இந்த ஓதுறதுக்கும் கேட்கிறதுக்கும் அதே நேரத்தில் அந்தந்த இடத்துக்கும் பொறுத்தாற்போல நன்மைகளை வித்தியாசமாக எங்களுக்கு வழங்க காத்து கொண்டிருக்கிறான். அதே நேரத்திலே யாருக்குமே ஓத தெரியாது அப்படின்னு வந்து நாங்கள் ஒதுங்கிட முடியாது. திக்கி திக்கி ஓதுறவருக்கு இரட்டிப்பு கூலியை வழங்குவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க. எனவேதான் நாங்க திக்கி திக்கி ஓதுறதன் ஊடாக இரட்டிப்பு கூலியை அடைந்து கொள்ள முடியும். அதே நேரத்திலே நாம் குர்ஆனை முழுமையாக ஓதுவதற்கு முயற்சி எடுத்த நன்மையையும், குர்ஆனை நாங்கள் திக்கி திக்கி ஓதுவதனால கடைசியில் நாங்கள் ஃபைனலி குர்ஆனை ஓதக்கூடிய ஒரு ஆளாக மாறுறதுக்கான வாய்ப்பு இந்த காணொளியின் மூலமாகவும் அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சியின் மூலமாகவும் அல்லாஹ்வுடைய முதல் கட்ட அதாவது அருளின் மூலமாகவும் எங்களுக்கு கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சந்தர்ப்பத்தை. வாங்க நாம வந்து கூடுதலாக பேசி கொண்டிருக்காம குர்ஆன் எப்படி ஓதுறது அப்படிங்கிற காணொளிக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அரபு லெட்டர்ஸ் வந்து எல்லாமே அரபு எழுத்துக்கள் எல்லாம் இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள். இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு வீடியோவில் பத்து எழுத்துக்களை பார்த்து மூன்று வீடியோக்குள்ளே வந்து நம்ம முப்பது அதாவது இருபத்தி ஒன்பது எழுத்துக்களையும் வந்து நாங்கள் பார்ப்போம். முதலாவது வாங்க வந்து முதலாவது எழுத்து அரபிக்கில் உள்ள லெட்டர் வந்து அலிஃப். அலிஃப் என்னோட சேர்ந்து நீங்கள் சொல்லுவீங்கன்னா இந்த லெட்டர்ஸில் மஹ்ரஜ் அதாவது வெளிப்பாடுகள் உச்சரிப்பை வந்து உங்களால் சரியாக பிடிச்சு கொள்ள முடியும். முதலாவது எழுத்து அலிஃப், அடுத்தது பே, பே, தே, ஃபே, ஜீம், ஜீம். இதை வந்து நாங்கள் வழமையாக ஒரு சிலர் வந்து எப்படின்னா ஜீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மிகவும் சிறந்த ஒரு உச்சரிப்பு வந்து அதில் ஜீம் அப்படின்னு நீட்டி சொல்கிறது தான். அடுத்த எழுத்து வந்து ஹே, ஹே, ஹே. நாங்கள் வந்து அந்த காற்று வழியால் வர மாதிரி சொல்லணும். ஹே. அடுத்த எழுத்து ஹே. நுக்தா இருக்கிறது வந்து ஹே, நுக்தா இல்லாதது வந்து ஹே. நாங்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறப்ப இஹ்தி இஹ்தி அப்படி இஹ்தின சிராத்தல் ஓதுற. ஆனால் அது வந்து பிழை, அது வந்து ஹா, அதை நாங்கள் வேறையா பார்ப்போம். அது வந்து இஹ் அப்படி வரும். இது வந்து ஹே, அந்த இஹ் தீல வார ஹே அல்ல, இது வந்து ஹே, அது வந்து ஹா இஹ்.
அப்போ இதை நாங்கள் வந்து நுக்தா இல்லாத வந்து ஹே, நுக்தா இருக்கிறது வந்து ஹே. முதலாவது எழுத்து அலிஃப், இரண்டாவது எழுத்து பே, மூன்றாவது எழுத்து தே, நான்காவது எழுத்து ஃபே, ஐந்தாவது எழுத்து ஜீம், ஆறாவது எழுத்து ஹே, ஏழாவது எழுத்து ஹே, எட்டாவது எழுத்து தால், ஒன்பதாவது எழுத்து தால், பத்தாவது எழுத்து ரே. இப்போ நாங்கள் இந்த பத்து எழுத்துக்களையும் ஓர்டராக வந்து நாங்கள் ஒரு எழுத்தை மூன்று முறை ஓதி வருவோம். இப்போ பாருங்க, அலிஃப் அலிஃப் அலிஃப், பே பே பே, தே தே தே, ஃபே ஃபே ஃபே, ஜீம் ஜீம் ஜீம், ஹே ஹே ஹே, ஹே ஹே ஹே, தால் தால் தால், லால் லால் லால், ரே ரே ரே. நீங்கள் வந்து இந்த வீடியோவை திருப்பி திருப்பி பார்த்து ஓதிக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். இதுக்குரிய அடுத்த கட்டங்கள் நாங்கள் அடுத்த எழுத்துக்களையும் பார்த்து கொண்டு ஃபத்ஹா கஸ்ரா அல்லம்மா எப்படி ஓதுறது என்ன செய்யுது இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். தொடர்ந்து நம்முடைய வீடியோவை பார்த்து கொள்ளுங்கள், உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும்.
ஆகையால இன்ஷா அல்லாஹ் கையில் எடுப்போமா இன்ஷா அல்லாஹ், தொடர்ந்து படிப்போமா இன்ஷா அல்லாஹ், குர்ஆனை விளங்கி அமல் செய்வோமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை பரிபூர்ணமாக படித்து அதை விளங்கி அதை அமல் செய்து மற்ற மக்களுக்கு மெத்தி வைத்து அதன் மூலமாக சுவர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் எனக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் அல்லாஹ் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.
ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து குர்ஆனில் ஒரு சில எழுத்துக்களை மட்டும்தான் நீங்கள் இப்போ ஓதுறதுக்கு பார்த்திருப்பீங்க. ஏனெண்டா முதல் கட்டமாக உங்களுக்கு எல்லா எழுத்துக்களையும் எப்படி உச்சரிக்கிறது, அதனுடைய மஹ்ரஜ் எப்படி அப்படின்னு வந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி விளங்கப்படுத்த முடியாது. அதை நீங்கள் பிடிச்சு கொள்றதும் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். எனவே நீங்கள் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட இந்த எழுத்துக்களை நீங்கள் அவதானமாக பார்த்து ஓத பழகினீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் நீங்கள் குறிப்பிட்ட சில வீடியோக்கள் மூலமாகவே நீங்கள் ஒவ்வொரு ஆயத்தாக ஓத முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி செய்யணும். தொடர்ந்தும் இந்த வீடியோவை பதிவு செய்து செய்வதற்கும் அதே நேரத்தில் இதனை நீங்கள் பார்த்து பயனடைவதற்கும் அடுத்தவர்களுக்கு இதனை கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க. ஓத தெரியாத எத்தனையோ சொந்தங்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஃபித்தாரைன். எம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவர்களாக இருந்தால், எம்முடைய Tubenet Newstamil சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அதே நேரத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. ஏனெண்டா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக உங்களை வந்து அடைய இந்த பெல் பட்டன் அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் எங்களை ஊக்குவிக்கும் விதமாக நீங்கள் லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுக்கு எப்படி நாங்கள் ஓதி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றிய கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் பண்ண தவறாதீர்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.